ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
I P L மற்றும் மகளிர் பிரீமியர் லீக் போட்டிகள் பெரும் வரவேற்பை பெற்றதைத் தொடர்ந்து ஓய்வு பெற்ற கிரிக்கெட் வீரர்களை வைத்து லெஜெண்ட்ஸ் பிரீமியர் லீக் என்ற தொடரை பி சி சி ஐ தொடங்க திட்டமிட்டுள்ளது. இதுகுறித்து ஓய்வு பெற்ற இந்திய கிரிக்கெட் வீரர்கள் பி சி சி ஐ செயலாளர் ஜெய்ஷாவை சந்தித்து விவாதித்துள்ளதாக கூறப்படுகிறது. டி டுவெண்டி போட்டிகளில் உலகம் முழுவதும் உள்ள சிறந்த வீரர்களை தேர்வு செய்தல், வணிகம், முதலீடு போன்றவற்றை ஒப்பிடுகையில் I P L போட்டிகளே முன்னணியில் உள்ளன. இதனால் லெஜெண்ட்ஸ் பிரீமியர் லீக் போட்டிகளை I P எல்லை போலவே பி சி சி ஐ நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இது உறுதி செய்யப்பட்டால் I P L போட்டிகளைப் போல நகரங்களை மையமாக வைத்து அணிகள் உருவாக்கப்படும். I P எல்லை போலவே ஏலம் எடுக்கும் நடைமுறையும் கொண்டுவரப்படும். முன்னாள் வீரர்களான சச்சின், யுவராஜ் சிங் போன்றோர் நட்சத்திர வீரர்களாக நியமிக்கப்படலாம். சமீபத்தில் ஓய்வு பெற்ற வீரர்கள் அதிகமாக தேர்வு செய்யப்படலாம். இதில் விராட் கோலி, ரோஹித் சர்மா உள்ளிட்டோர் விளையாட வாய்ப்பில்லை. ஏனெனில் அவர்கள் ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து இன்னும் ஓய்வு பெறவில்லை. அனைத்து வகையான கிரிக்கெட்டில் இருந்தும் ஓய்வு பெற்ற கிரிக்கெட் வீரர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்பட உள்ளனர். லெஜெண்ட்ஸ் பிரீமியர் லீக் என்பது கிரிக்கெட் உலகிற்கு ஒன்றும் புதிதல்ல. சச்சின் டெண்டுல்கர் ஏற்கனவே ரோட் சேஃப்டி வேர்ல்டு சீரீஸ் கேப்டனாக விளையாடியுள்ளார். Yuvraj Singh World Championship of Legends டிராஃபில் பங்கேற்றுள்ளார். எனவே இது உறுதி செய்யப்படும் பட்சத்தில் அடுத்த ஆண்டு இத்தொடர் செயல்பாட்டுக்கு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்திருந்த மேல்முறையீட்டு மனுவுக்கு பதிலளிக்க அமலாக்கத்துறைக்கு மேலும் ஒரு வார காலம் அவகாசம் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க கோரி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை தள்ளுபடி செய்த நீதிமன்றம் குற்றச்சாட்டு பதிவுக்காக செந்தில் பாலாஜியை ஆஜர்படுத்த உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் தன்னை விடுவிக்க கோரிய மனுவை தள்ளுபடி செய்த முதன்மை அமர்வு நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக செந்தில் பாலாஜி சார்பில் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு நீதிபதிகள் S M Subramaniam, V Sivagnanam அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறை சிறப்பு வழக்கறிஞர் ரமேஷ் ஆஜராகி பதில் மனு தாக்கல் செய்ய ஒரு வாரம் அவகாசம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இதையடுத்து அவகாசம் வழங்கி விசாரணையை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதிகள் அன்றைய தினம் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் மீண்டும் அவகாசம் கேட்கக்கூடாது எனவும் அமலாக்கத்துறைக்கு அறிவுறுத்தினர்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் இரு தொழிலாளர்கள் உடல் சிதறி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிவகாசியைச் சேர்ந்த ஜெயராஜ் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு ஆலையை கண்ணன் என்பவர் குத்தகைக்கு எடுத்து நடத்தி வருகிறார். இந்த ஆலையில் அறுபதற்கும் மேற்பட்டோர் வேலை செய்து வருகின்றனர். இன்று காலை வழக்கம் போல் தொழிலாளர்கள் பட்டாசு உற்பத்தியில் ஈடுபட்டு வந்தனர். காலை பத்து மணி அளவில் பட்டாசு தயாரிக்க தேவையான மூலப்பொருளான சல்பேட் வேதிப்பொருளை வேனில் இருந்து மருந்து பொருட்கள் இருப்பு வைக்கும் அறையில் வைக்க இறக்கிக் கொண்டு இருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக உராய்வு ஏற்பட்டு வெடி விபத்து ஏற்பட்டது. இதில் வேதிப்பொருட்கள் இருப்பு வைத்திருந்த அறை முற்றிலும் இடிந்து தரைமட்டமானது. மேலும் வேதிப்பொருட்கள் ஏற்றி வந்த வாகனமும் தீப்பிடித்து எரிந்தது. இந்த விபத்தில் நாகபாளையத்தைச் சேர்ந்த புள்ளக்குட்டி, குன்னூரைச் சேர்ந்த கார்த்திக் ஆகிய இருவர் உடல் சிதறி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தகவல் அறிந்து வந்த சிவகாசி மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் தீயணைப்பு துறையினர் சுமார் ஒரு மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த விபத்து குறித்து மல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், பட்டாசு ஆலைகளில் பாதுகாப்பு நெறிமுறைகளை திமுக அரசு முறையாக கடைபிடிக்காததே இதுபோன்ற விபத்துகளுக்கு காரணம். இனிவரும் காலங்களிலாவது பட்டாசு ஆலைகளின் பாதுகாப்பை திமுக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விதிகளை மீறி இயங்கும் பட்டாசு ஆலைகளில் ஏற்படும் உயிரிழப்புகள் குறித்து பல முறை சுட்டிக்காட்டியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத திமுக அரசால் பட்டாசு தொழிலை நம்பியிருக்கும் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களின் உயிர் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது என்று விமர்சித்துள்ளார். பழனி அருகே பாலசமுத்திரம் பகுதியில் உள்ள தொன்னூற்று ஆறு ஏக்கர் நிலத்தை வக்ஃப் வாரியத்திற்கு சொந்தமானது என்று கூறிய தமிழக அரசை கண்டித்து பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பாலசமுத்திரம் பேரூராட்சியில் பதினைந்து வார்டுகள் உள்ளது. இதில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கடந்த இரண்டு ஆண்டுகளாக பொதுமக்களுக்கு சொந்தமான தொன்னூற்றாறு ஏக்கர் குடியிருப்பு மற்றும் விவசாய நிலங்களையும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் நாயக்கர் காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்து கோவில்களையும் வக்ஃப் வாரிய சொத்து என கூறி அப்பகுதியில் இருக்கும் எந்த ஒரு நிலத்தையும் பத்திரப்பதிவு செய்ய விடாமல் அரசு தடுத்துள்ளது. அதை திண்டுக்கல் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து பாஜகவின் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் கனகராஜ் கூறுகையில், பாலசமுத்திரம் பேரூராட்சி நுழைவாயில் கன்னி பீபி என்ற தர்கா அமைக்க முன்னொரு காலத்தில் பழனியாண்டி மணியாக்கர் என்பவர் ஐந்து சென்ட் நிலத்தை வழங்கியுள்ளார். அதை இஸ்லாமியர்கள் வக்ஃப் வாரியத்துடன் இணைத்துக் கொண்டனர். இந்த நிலம் மட்டுமே வக்ஃப் வாரிய சொத்தாகும். ஆனால் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன் இப்பகுதியில் உள்ள தொன்னூற்று ஆறு ஏக்கர் நிலம் வக்ஃப் வாரியத்திற்கு சொந்தம் என நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இதனால் இப்பகுதியில் உள்ள நிலங்களை வாங்கவும் விற்கவும் முடியாமல் மக்கள் அவதியடைந்துள்ளனர். வக்ஃப் வாரியத்தில் மத்திய அரசு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறது. பாலசமுத்திரம் கிராமத்தில் வக்ஃப் வாரியத்திற்கு சொந்தமானது என அறிவிக்கப்பட்ட தொன்னூற்றாறு ஏக்கர் நிலத்தை வக்ஃப் வாரியத்திற்கு சொந்தமானது இல்லை என மாவட்ட ஆட்சியர் அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
முன்னாள் மத்திய அமைச்சரும் பாஜகவை சேர்ந்தவருமான ராஜீவ் சந்திரசேகர் காங்கிரஸ் தலைவர் சசி தரூர் மீது டெல்லி நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு தொடுத்துள்ளார். திருவனந்தபுரம் காங்கிரஸ் எம்பியான சசி தரூர் மீது முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் அவதூறு வழக்கு தொடுத்தார். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலின் போது சசி தரூர் பேசிய பேச்சு தன்னுடைய மரியாதைக்கு அவதூறையும் பாதிப்பையும் ஏற்படுத்துவதாக உள்ளது என ராஜீவ் சந்திரசேகர் சாடியுள்ளார். மக்களவைத் தேர்தல் சமயத்தில் கலந்து கொண்ட ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சசி தரூர் ராஜீவ் சந்திரசேகர் வாக்குக்கு பணம் தருகிறார் என்றும், மற்றொரு செய்தியாளர் சந்திப்பின் போது ராஜீவ் சந்திரசேகர் வாக்குக்கு பணம் தருவதாக தன்னை தொடர்பு கொண்டு பலரும் கூறியதாக அவர் கூறியிருப்பது தனது மரியாதையை சீர்குலைக்கும் செயல் என்றும், அதனால்தான் இந்த அவதூறு வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்த வழக்கு டெல்லி பாட்டியாலா நீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ளது. மேலும் சசி தரூர் சிட்டிங் எம்பி என்பதால் இந்த வழக்கை ஏற்று நடத்தும் அதிகாரம் பாட்டியாலா நீதிமன்றத்திற்கு இல்லை என்றும், அதிகாரமுள்ள வேறொரு நீதிமன்றத்திற்கு மாற்றப்படலாம் என்றும் அவர் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் தோடா மாவட்டத்தில் பயங்கரவாதிகளுடன் ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இந்திய ராணுவ கேப்டன் உயிரிழந்த நிலையில் காஷ்மீரில் அதிகரித்து வரும் பயங்கரவாத தாக்குதல்கள் குறித்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவசர ஆலோசனை நடத்தினார். ராஷ்டிரிய ரைபிள்ஸ் குழுவின் கேப்டன் ஜம்மு காஷ்மீரின் தோடா மாவட்டத்தில் பயங்கரவாதிகளை தேடி தேடுதல் வேட்டை நடத்திய போது பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் வீரமரணம் அடைந்தார். இந்நிலையில் ஜம்மு காஷ்மீரில் அதிகரித்து வரும் பயங்கரவாத தாக்குதல்கள் குறித்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவசர ஆலோசனை நடத்தினார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் சவுத் பிளாக்கில் நடந்த ஆலோசனையில் பாதுகாப்புத்துறை செயலர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், ராணுவ தலைமை தளபதி, ராணுவ நடவடிக்கைகளுக்கான இயக்குநர் ஜெனரல், லெப்டினன்ட் ஜெனரல், பாதுகாப்பு தொடர்பான அமைப்புகளின் தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது ஜம்மு மற்றும் காஷ்மீரில் உள்ள பாதுகாப்பு படையினர் எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
கனிம வளங்களுக்கான வரியை மாநில அரசுகளே வசூலித்துக் கொள்ளலாம் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுரங்கங்கள் கனிம வளங்கள் மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழின் படி கனிம வளமுள்ள நிலத்தை மத்திய அல்லது மாநில அரசின் துறையிடம் இருந்து குத்தகைக்கு எடுக்கும் நிறுவனங்கள் ராயல்டி தொகையை செலுத்த வேண்டும். இது தொடர்பான வழக்கை கடந்த ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி விசாரித்த உச்சநீதிமன்றம் சுரங்கங்கள் கனிமங்களுக்கு வரி விதிக்க மாநிலங்களுக்கு அதிகாரம் உண்டு, மத்திய அரசு அதை தடுக்க முடியாது என தீர்ப்பளித்தது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை முன் தேதியிட்டு அமல்படுத்தக்கூடாது என மத்திய அரசு ஆட்சேபம் தெரிவித்திருந்தது. இந்த வழக்கில் ஒன்பது பேர் கொண்ட அமர்வு தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையில் தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பில் கனிம வளங்களுக்கு வரி விதிக்க மத்திய அரசுக்கு அதிகாரம் இல்லை, மாநில அரசுகளுக்கே அதிகாரம். இரண்டாயிரத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்று முதல் கனிம வளங்களுக்கான வரியை மாநில அரசுகளே வசூலித்துக் கொள்ளலாம். அதன்படி மத்திய அரசு சுங்க குத்தகைதாரர்கள் வசூலித்த தொகையை மாநில அரசுகள் பெற்றுக்கொள்ளலாம். நிலுவை வரிக்கு அபராதம், வட்டி வசூலிக்கக்கூடாது. மத்திய அரசிடம் கனிம உரிமை தொகையை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு தவணை முறையில் வசூலிக்கலாம் என்று நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர்.
அமைச்சர் உதயநிதியின் சனாதன பேச்சு தொடர்பாக பல்வேறு மாநிலங்களில் தொடரப்பட்ட வழக்குகளை மொத்தமாக தமிழகத்திற்கு மாற்ற உச்சநீதிமன்றம் மறுத்துள்ளது. சென்னையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் சனாதன ஒழிப்பு மாநாடு நடைபெற்றது. அதில் பேசிய தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி, சனாதன தர்மத்தை டெங்கு, மலேரியா போல் ஒழிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இதற்கு நாடு முழுவதும் பல்வேறு இந்து அமைப்புகள் கண்டனம் தெரிவித்தன. அவரின் சர்ச்சை பேச்சு தொடர்பாக மகாராஷ்டிரா, பீகார், கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இதுவரை எட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இதனிடையே உதயநிதி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் தனக்கு எதிராக பல்வேறு மாநிலங்களில் தொடரப்பட்ட வழக்குகளை தொகுத்து ஒரே இடத்தில் விசாரிக்க அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது உதயநிதி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் வில்சன், இந்த வழக்கு தொடர்பாக பெங்களூரு நீதிமன்றத்தில் ஏற்கனவே ஒருமுறை உதயநிதி தாக்கப்பட்டுள்ளார். எனவே அவருக்கு பாதுகாப்பு பயம், அச்சுறுத்தல் உள்ளதால் வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என்று வாதாடினார். அதை பதிவு செய்து கொண்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பல்வேறு மாநிலங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளில் உதயநிதி நேரில் ஆஜராவதில் இருந்து விலக்களிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த வழக்குகளை தமிழகத்தில் உள்ள உயர்நீதிமன்றத்திற்கு மாற்ற முடியாது, வேறு மாநிலங்களில் உள்ள உயர்நீதிமன்றத்திற்கு மட்டுமே மாற்ற முடியும் என்று திட்டவட்டமாக கூறியுள்ளனர். எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு பட்டியலினத்தவர் ஒரு மாநிலத்தில் முதல்வராக முடியாது என விசிக தலைவர் திருமாவளவன் கூறியதற்கு காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் ஆதரவு தெரிவித்துள்ளார். உள்ஒதுக்கீடு தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பை கண்டித்து விசிக சார்பில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று அக்கட்சி தலைவர் திருமாவளவன் பேசுகையில், உத்தரப்பிரதேசத்தில் முன்பு மாயாவதி முதல்வராக இருந்தார். அதன் பிறகு இந்தியாவில் எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு பட்டியலினத்தவர் ஒரு மாநிலத்தின் முதல்வராக முடியாது. இதை விவாதித்தால் ஏன் நாடாளுமன்றத்துடன் இந்த அதிகாரம் இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். நமக்கு திமுக அரசு மீது நம்பிக்கை இருப்பது சரி, ஆனால் திமுக அரசு என்பது நிலையானது அல்ல. மாநில அரசுதான் நிலையானது. கட்சிகள் வரும் போகும், அது வேறு. சமூக நீதி மீது நம்பிக்கை உள்ளவர்கள் வருவார்கள் போவார்கள், அது வேறு. மாநில அரசுகளில் எந்த சூழலிலும் ஒரு தலித்தை முதல்வராக ஏற்றுக்கொள்ளும் நிலை இங்கே இல்லை, வர முடியாது என்று திருமாவளவன் கூறினார். இதற்கு ஆதரவு தெரிவித்து திருமாவளவன் கூறியது சரிதான் என்று காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் கூறியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கார்த்தி சிதம்பரம், ஒரு தலித்தை முதலமைச்சராக்க முடியாத சூழல் இங்கு இருப்பதாக திருமாவளவன் கூறியிருந்தார். திருமாவளவன் கூறுவது போன்ற சூழல்தான் தற்போது நிலவுகிறது. தமிழகத்திலும் அதே நிலைமைதான் நீடிக்கிறது. பட்டியலினத்தவர் தலைமையை ஏற்பதில் பல மாநிலங்களில் தயக்கம் காட்டுகிறார்கள் என்று கார்த்தி சிதம்பரம் கூறியுள்ளார்.
முதுநிலை பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து இந்தி கூட்டணியின் பெண்கள் மௌனம் காப்பது ஏன் என பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது. மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதுநிலை பெண் பயிற்சி டாக்டர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இச்சம்பவம் நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் முதுநிலை பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து இந்தி கூட்டணியின் பெண்கள் மௌனம் காப்பது ஏன் என தமிழக பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது. இதுகுறித்து தமிழக பாஜக வெளியிட்ட பதிவில், தலைமறைவான இந்தி கூட்டணியின் பெண்ணிய போராளிகளான கனிமொழி, ஜோதி மற்றும் தமிழச்சி தங்கபாண்டியன் போன்றோர் இந்தி கூட்டணியின் ஒரு பெண் முதல்வர் ஆளும் மேற்கு வங்கத்தின் அரசு மருத்துவமனையில் ஒரு பெண் மருத்துவர் கொடூரமாக கற்பழித்து கொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் ஏன் இன்னும் வாய் திறக்கவில்லை? அப்பெண்ணின் நீதிக்கான போராட்டத்தில் மேற்கு வங்கமே கொழுந்து விட்டெறிய திராவிடத்தின் பெண்ணின போராளியான நீங்கள் இன்னும் அமைதி காப்பது ஏன்? அதுதான் உங்கள் இந்தி கூட்டணியின் ஒப்பந்தமா? இறந்த பெண்ணின் பிரேத பரிசோதனை அறிக்கையில் உடல் முழுக்க காயங்களுடன் அவள் கூட்டு வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்தி இன்னும் உங்கள் செவிகளுக்கு எட்டவில்லையா? இது தற்கொலை என்று கூறி அவசரமாக இவ்வழக்கை முடிக்க முயற்சித்த கொல்கத்தா காவல்துறைக்கு எதிராக உங்கள் எதிர்ப்பை எப்போதுதான் தெரிவிப்பீர்கள்? பெண்களுக்கான சமூக நீதி வேண்டும் என்று நீங்களெல்லாம் நரம்பு புடைக்க பேசுவது வெறும் நாடாளுமன்றத்தில் மட்டும்தானா? அல்லது உங்கள் கூட்டணி கட்சி ஆளும் மாநிலம் என்பதால் உங்கள் மனசாட்சியை கழற்றி வைத்துவிட்டு தலைமறைவாகி விட்டீர்களா?
இக்கொலையை மூடி மறைக்க நினைக்கும் உங்கள் கூட்டணி கட்சியின் முதல்வருக்கு எதிராக நீங்கள் எப்போதுதான் குரல் கொடுப்பீர்கள்? ஒருவேளை இக்கொலையில் அரசியல்வாதிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் தொடர்பு இருக்குமோ என்ற கேள்வி உங்கள் மனதை உறுத்தவில்லையா? இன்று உங்கள் கூட்டணி கட்சியின் மானத்தை காப்பாற்ற நீங்கள் காக்கும் இந்த கனத்த மௌனமானது நாளை பல பெண்களின் வாழ்வை சீரழிக்கும் ஆயுதமாகிவிடும் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்று பாஜக கூறியுள்ளது.